ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியோடைய கட்டா மதிப்பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்குறோம். நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும், இந்த கட் ஆஃப் வருமா, இதை விட கம்மியான கட் ஆஃப் யூஜிடிஆர்பியில் வரும் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் யோசிச்சிருக்காங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப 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 லீஸ்டான கட் ஆஃபை யூஜிடிஆர்பியில் நாம் எதிர்பார்க்கலாம். மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இந்த ஆண்டு ரொம்ப கம்மிங்க. அதே போல் யூஜிடிஆர்பியில் இன்னொரு பேப்பர் ஒன்றுக்கு உண்டான தேர்வு தேதி. ஸோ அடுத்த யூஜிடிஆர்பி பேப்பர் ஒன்று எழுதிய அப்ளை பண்ணவங்களுக்கு TET பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணவங்களுக்கு தனியாக இன்னொரு யூஜிடிஆர்பி தேர்வை நடத்தலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ பேசிக்காக யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே போதும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி, தமிழ் முதற்கொண்டு என்ன டிபார்ட் தமிழில் ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இருபது மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் போதும். மீதி உங்கள் மேஜரில் எழுபது மார்க் எடுத்திருந்தாலே போதுங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டினா தொண்ணூறு மார்க் வந்தாலே நிச்சயமாக உங்களுக்கு யூஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஸோ நிறைய தேர்வர்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, கொஸ்டின் பேப்பர் கடினம், ஓஎம்ஆர் ஷீட்டு இந்த மாதிரி முறைகளை தவிர்த்து எங்களுக்கு கம்ப்யூட்டர் முறையிலான கம்ப்யூட்டர் சிபிடி முறையில் தேர்வை கொடுத்துருந்தா எங்களுக்கு நேரம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ எங்களால் வந்து இந்த இன்னும் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் எல்லாத்துக்கும் உண்டான டைம் எல்லாமே கிடச்சிருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இனி வரும் காலங்களில் ஓஎம்ஆர் முறையில் இந்த யூஜிடிஆர்பி தேர்வை நடத்துவாங்க அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் முறையில் நடைபெற்ற எந்த விதமான வினாக்கள் குளறுபடி ஆகாது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் மதிப்பெண்கள் பெறலை அப்படின்னா உங்களுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப் கால்குலேட் பண்ணப்பட மாட்டாதுங்க. ஸோ ஆசிரியர் சங்கங்களும் பல்வேறு தரப்பட்டவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மோதலில் இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே மோதல் இருக்கிறதுனால அரசு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். யூஜிடிஆர்பியோடைய போஸ்ட் ஆஃப் the vacancies வந்து இன்னும் ஐநூறு வேகன்சிஸாவது கூடுதலாக கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.